ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இதுதான் சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற Senate House, அதாவது ஆட்சிப்பேரவைமன்றம். இது 146 வருஷம் பழசுப்பா. இது நம்ம வெள்ளைக்காரர் ராபர்ட் கிசோம் கட்டினாப்ல. என்னமா கட்டிக்கிறான்ப்பா. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்துல இன்னொரு வரலாறு நடந்தது. அது என்ன அப்படின்னா, நான் இங்க தான் படிச்சேன். இதழியல் துறையில முதுநிலை இங்க தான் முடிச்சேன். நிறைய நினைவுகள் இங்க இருக்குதுப்பா. சரி, நம்ம கதைக்கு வருவோம். ஒரு நாள் சென்னை பல்கலைக்கழகம் போயிருந்தேன். அப்படி போகும்போது இந்த கட்டடத்தோட கதவு திறந்து இருந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா நாங்க படிக்கும் போது பெரும்பாலும் இந்த கதவை மூடியே வச்சிருப்பாங்க. சரி, உள்ள என்னதான் இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு உள்ள நடந்து போனேன். நான் படிக்கும் போது இதுக்குள்ள போயிருக்கேனா அப்படின்னு எனக்கு ஞாபகம் இல்ல. ஆனா இப்ப போகும்போது எனக்கு எல்லாமே புதுசா தெரிஞ்சது. நல்லா பிரம்மாண்டமாவும் இருந்துச்சுப்பா. வெள்ளைக்காரன் என்னமா கட்டிக்கிறான்ப்பா, ரசிகண்டா. இது வந்து இண்டோ சாராசனை கட்டிட முறைப்படி கட்டப்பட்டது. அதாவது ஆர்கிடெக்சர். ஆர்கிடெக்சர் இன்னொரு தமிழ் வார்த்தை சொல்லுங்க பாப்போம். கணம் கோட்டார் அவர்களே அப்படின்னு சொல்லி இதுக்கு மேல ஏறி நிற்கும் போது ஏதோ நீதிமன்றத்துக்குள்ள போன மாதிரி இருந்துச்சு. இங்க நிறைய திரைப்பட காட்சிகள் படம் பிடிச்சிருக்காங்க. குறிப்பா எந்திரன் படத்துல வர கடைசி நீதிமன்ற காட்சி இங்கதான் எடுத்தாங்க. அந்த காலத்துலலாம் ஒரு பெரிய இடத்தை தேர்வு செஞ்சு ஒரு பெரிய அழகான கட்டடத்தை கட்டி அதை பார்த்து ரசிச்சாங்க. நாமளும் இப்ப ரசிக்கிறோம். ஆனா இப்பெல்லாம் ஒரு பெரிய இடத்தை தேர்வு செஞ்சு அடுக்கடுக்கா அடுக்கிலத்தை கட்டி வித்துடுறாங்க. எங்கிருந்து ரசிக்கிறது? இந்த செவத்துல இருக்கிற வடிவமைப்பெல்லாம் சிறப்பா இருந்துச்சு. இங்க பாருங்க, அசல் வடிவமைப்பு. ஆனா பக்கத்துல ஒன்ன பார்த்து செதறிட்டேன். முதல்ல இதை நான் அசல் வடிவமைப்பு அப்படிதான் நினைச்சேன். ஆனா கிட்டக்க பார்த்தப்பதான் தெரியுது நெகிழியில அச்சடிக்கப்பட்ட வடிவமைப்புன்னு. அட பாவிங்களா, ஏமாத்தி புட்டிங்களாடா. அதெல்லாம் பாக்குறதுக்கு அங்கிருந்து படி ஏறி மேல போனேன். அங்கிருந்து பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக ஒரு நடிகன் தோணியில நடந்து போய் நடுவுல நின்னா பாருங்க, ராஜா பகூத் மாதிரி இருந்தேன். மேல இருந்து அந்த இடத்த பார்த்தேன் பாருங்க, அடேங்கப்பா, அற்புதமா இருந்துச்சு. ஆனா எனக்கு என்னமோ ஒரு தேவாலயம் மாதிரி தோணுச்சு. சரி, அப்படியே திரும்பி மேல பார்த்தேன் பாருங்க, ஒரு கூரை கிழிஞ்சது பார்த்தேன். சரி, இன்னும் உள்ள போக முடியுமா அப்படின்னு போய் பார்த்தா ஒரு வழி தெரிஞ்சுது. அதுக்குள்ள போனா இன்னொரு படிக்கட்டு மாதிரி ஒரு சுரங்கம் மாதிரி தெரிஞ்சுது. ஆஹா, இன்னைக்கு இதுக்குள்ள போயிட வேண்டியதாண்டா அப்படின்னு யோசிச்சு நடந்து போனேன். அடுத்த குட்டிகளை சொல்றேன்.